So hello guys, video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாரம் நீங்கள் எல்லாருமே மண்டே நைட் ராவை பார்த்துருப்பீங்க. இதில் யாருமே அன்எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் செத் ரோலன்ஸுக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் நடந்த இந்த கான்ட்ரவர்சி. இதில் நிறைய உண்மையான மற்றும் மறைக்கப்பட்ட விஷயங்கள் மற்றும் இதில் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா தி rock வந்து Cody Rhodes கிட்ட உன் சோல் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பார். ஆக்சுவலி இந்த ஸ்டோரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ட்ரிபிள் ஹைச் தான் பண்ணுவார். ஏன்னா ஒரு ரெஸ்லரை பிடிக்கலன்னா அவருக்கு அகேன்ஸ்டாக ஒரு ரெஸ்லரை உருவாக்கி, இப்போது டேனியல் பிரைனுக்கு அகேன்ஸ்டாக உருவாக்குனது நம்ம ராண்டி ஆர்டன். ஸோ அதுக்கப்புறமா ஷேமஸ் உருவாக்குனார், கெவின் ஓவன்ஸை உருவாக்குனார், செத் ரோலன்ஸை உருவாக்குனார். இந்த மாதிரி பல எராக்களை பலவிதமான வில்லன்களை உருவாக்கி தனக்காக தன்னுடைய அத்தோடிக்காக உருவாக்குனவர் தான் ட்ரிபிள் ஹைச்சு. ஸோ அது ட்ரிபிள் ஹைச்சோடைய ஒரு காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதே போல் தான் பார்த்தீங்கன்னா தி ராக்கும் உருவாக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி தான் வந்துட்டு இருக்குது. அதாவது rock வந்து ரெகுலராக டபிள்யூபிள்யூக்கு வர முடியாது. பட் ஆனால் அவருடைய தலைமையில் ஒரு வில்லனை சாம்பியன் ஆக்கி, ஸோ அவருக்கு எல்லா சலுகையும் இருக்கிற மாதிரி, ஒருவேளை அவர் தோற்று போகிற நேரத்தில் அவருக்குன்னு சொல்லி ஒரு டீம் இருக்கிற மாதிரியும், அவரை தோக்கவே வைக்க முடியாத அளவுக்கு ஒரு கார்ப்பரேட் கிரிமினலான ஒரு மைண்ட் கேமில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை வந்து வில்லனாக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து சில நாட்களாகவே வந்துட்டு இருந்தது. இதை பற்றி தான் இன்றைக்கி Cody Rhodes கிட்ட செத் ரோலின்ஸ் கேட்டிருப்பாரு. ஸோ இதில் நீங்கள் கோடி ரோட்ஸுடைய வார்த்தைகளை பாருங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி செத் அண்ட் Cody Rhodes ரொம்பவே நெருக்கமாக இருந்தாங்க. கோடிக்காக நம்ம என்ன வேணால் பண்ணலாம், எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற லெவலில் இருந்தவர் தான் செத் ரோலன்ஸ். அவரே கொஞ்சம் ஷாக்கிங் ஆகிற மாதிரி அவர் பேசும்போது அவர் முகத்தை பார்த்துட்டு இருப்பீங்க, முகமே சரியில்லையப்பா என்னாச்சு அப்படின்னு நம்ம செலிப்ரேட்டை கேட்போம்ல, அந்த மாதிரி முகமே சரியில்லாத மாதிரி காட்டியிருப்பாங்க டபிள்யூபி ஸ்கிரிப்ட் படி. அதுக்கான காரணம் என்ன வேணாலும் இருக்குன்னு கேட்டிங்கன்னா Cody Rhodes பேசின வார்த்தைகள். என்ன பேசினாருன்னு கேட்டிங்கன்னா, உன்கிட்ட சோல் இல்லை, அதாவது நீ ஒரு சோலே இல்லாதவன், நீ ஒரு ஆத்மாவே இல்லாதவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் என்னுடைய சோல் விலைமதிப்பற்றது, என் சோலுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறது தி ராக்குக்கு தெரிஞ்சிருக்குது. இல்லாட்டா உன்கிட்ட வந்துல சோலை கேட்டிருப்பான், நீ பெரிய ஆளுன்னு சொல்கிறல்ல, உன்கிட்ட வந்துலாம் கேட்டிருப்பான், என் கூட வா நம்ம எல்லோரும் இருக்கலாம் அப்படின்னு. அவர் எதை மென்ஷன் பண்ணுறாருன்னா, ட்ரிபிள் ஹெச் எனக்கு கூப்பிட்டாங்களோ அதே மாதிரி யார் ராக்கு கூப்பிடலன்னா உன்கிட்ட இப்போ சோல் இல்லை, ஆனால் என்னுடைய சோல் வந்து விலைமதிப்பற்றது, அதாவது நான் எல்லாத்தையோடும் பெரியதானவன், அதனால தான் rock என்கிட்ட கேட்டான் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பார். நான் வந்து எதையுமே மறக்கலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பார். அதாவது பழைய ஞாபகத்தில் பார்த்தீங்கன்னா செத் ரோலன்ஸை படாத பாடுபடுத்தியிருப்பார் Cody Rhodes. அண்ட் கோடி ரோட்ஸையும் செத் ரோலின்ஸ் படாத பாடுபடுத்தியிருப்பார். ஒரு காலத்தில் இவங்களுக்குள்ள ஃபியூடெல்லாம் நடந்தது. அதை மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா Cody Rhodes வந்து செத் ரோலன்ஸை பார்த்து சொல்லியிருப்பார், செத் ரோலின்ஸ் சொல்லியிருப்பார், நான் வந்து elimination chamber வெற்றி பெற்று ஒரு ஃபியூடுக்காகலாம் இல்லை, நான் உன்னை சாகடிக்கிறேன் கொல்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் மற்றவங்க மாதிரி சொல்லலை, அந்த சாம்பியன்ஷிப்புக்காக உன்னை நோக்கி வரேன். இது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பான சண்டை தான். ஏன்னா நான் elimination chamber வின் பண்ணால் உனக்கு அகேன்ஸ்டாக தான் வரணும், இது ரூல்ஸு. ஸோ அப்படி தான் நான் வரப்போகிறேனே தவிர்த்து மற்றபடி பாண்டிங் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் செத் ரோலின்ஸ் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறமா தான் அவனு சொல்லியிருப்பார், நான் பார் கோடி, உன் சேஞ்சிங்ஸ் நிறைய இருக்குது, நீ பேசின வார்த்தைகள் நிறைய மாறுபடுது, நீ சொல்கிற மாதிரி நான் உண்மையிலேயே ஒரு சுயநலவாதி, நான் வந்து உன்னை இன்ஜுரி படுத்துட்டு இப்போ உங்கள்கிட்ட உன்ட்ட கபட நாடகம் தான் விளையாடுறேன், ஒரு நாடகத்தில் நடிக்கிற மாதிரி நான் நடிக்கிறேன் அப்படிங்கன்னா நான் எப்படி உன்னை சாம்பியன் ஆக்கியிருப்பேன்? நீ WB champion ஆகிறதுக்கு காரணமே நான் தான் செத் ரோலின்ஸ் சொல்லியிருப்பார். அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ போன வருஷம் WrestleManiaல பல திருப்பங்கள் நடந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அண்டர்டேக்கர் வந்தார், ஜான்சினா வந்தாங்க, பிளட் லைன் வந்தாங்க, rock வந்தாங்க, போனாங்க, எல்லாமே நடந்தது போன வருஷம் WrestleManiaல. ஆனால் லாஸ்ட் டைமில் செத் ரோலின்ஸ் இங்கே கிடப்பார், இந்த பக்கம் Cody Rhodes கிடப்பார். ஸோ அதில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சேர் எடுத்து Cody Rhodes அட்டாக் பண்ணிட்டாருன்னா Cody Rhodes வீக்காக இருப்பார். செத் ரோலின்ஸை வெளியே தள்ளி விட்டுட்டு இப்போ 1 2 3 அந்த ஸ்டில் யூனிவர்சல் சாம்பியன் ரோமன் ரெயின்ஸ் அந்த கோசம் வந்துருக்கும். பட் ஆனால் ரோமன் ரெயின்ஸை கன்ஃபியூஸ் படுத்தணும், ரோமன் ரெயின்ஸை கோவப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ஷீல்டுடைய யூனிஃபார்மில் வந்திருப்பார். இதை செத் ரோலின்ஸே சொல்லியிருப்பார் ஒரு இன்டர்வியூவில். நான் அன்றைக்கி ஷீல்டு யூனிஃபார்மில் வர்றதுக்கு காரணம் ரோமன் ரெயின்ஸை நான் வந்து ட்ரிகர் பண்ணுறேன். அதாவது அவன் ஒரு கட்டத்தில் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கிறான், எல்லாருமே அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவன் ட்ரிகர் ஆகணும். ஒரு பக்கத்தில் அவன் சாம்பியன்ஷிப்புக்காக Cody Rhodes கூட மோதினாலும் நான் அந்த ஷீல்டு யூனிஃபார்மில் அவன் முன்னாடி இருக்கிறேன், அவன்கிட்ட ஏதாவது வெப்பன் இருக்குன்னா அவனுக்கு ஃப்ளாஷ்பேக் தான் ஞாபகம் வரணும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அதே மாதிரி தான் இருந்திருக்கும். அன்னைக்கு எப்படி செத் ரோலின்ஸ் கையில் சேர் எடுத்துட்டு இதே ட்ரெஸ்ஸில் ரோமன் ரெயின்ஸ் அட்டாக் பண்ணியிருப்பாரோ அதே ட்ரெஸ்ஸில் இவர் கிடக்காரு. ஆனால் சேர் யார்கிட்ட இருக்குது? ரோமன் ரெயின்ஸ் கிட்ட. பழைய பகையை தீர்க்கும் வைக்கும் நேரம் இது. ஸோ Cody Rhodes பக்கம் நம்ம போகக்கூடாது, செத் ரோலின்ஸ் பக்கம் தான் போகணும்னு அடிச்சிருப்பார். ஸோ அதை பயன்படுத்தி தான் Cody Rhodes WWE universal சாம்பியனாக இருப்பார். ஸோ செத் ரோலின்ஸ் சொன்னது உண்மைதான். ஒருவேளை அன்னைக்கு செத் ரோலின்ஸ் இல்லாட்டா இந்த நேரத்தில் ஸ்டோரி படி WWE script படி சாம்பியனாக இருந்திருக்க மாட்டார். ஸோ முழுக்க முழுக்க Cody Rhodes சாம்பியன் ஆனதுக்கு ஹெல்ப் பண்ணது செத் ரோலின்ஸ் தான். ஆனால் அதை மறுத்துட்டார். பழைய துரோகத்தை நம்ம பார்த்தோம், நீ என்ன எப்படிலாம் அட்டாக் பண்ண அப்படிங்கிறத மட்டுமே தான் பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸை பார்த்து Cody Rhodes சொன்னாரே தவிர்த்து செத் ரோலின்ஸ் பண்ண அந்த உதவியை பற்றி அவர் பேசவே இல்லை. ஸோ கிளியராக பார்த்தீங்கன்னா இதில் முழுக்க முழுக்க நமக்கு தெரியுது Cody Rhodes வந்து ராக்கோடைய பக்கம் மாறிட்டு இருக்காரு, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஹில்டனை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. நான் அதே மாதிரி நீங்கள் கோடி ரோட்ஸோட ஃபேஸை பார்த்தாலும் தெரியும். ஸோ கடைசி நேரத்தில் நம்ம சொல்லி தப்பாக சொல்லிட்டோமோ, கொஞ்சம் கோவப்பட்டு சொல்லிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவரே கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி அவருடைய ஃபேஸ் லுக்கும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்திருக்கும். அதையும் நீங்கள் நிறைய பேர் வாட்சபிள் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி இப்போ செத் ரோலன்ஸ் எலிமினேஷன் சேம்பரில் இருக்கிறனால அவர் வெற்றி பெற்று WrestleManiaல கோடி ரோட்ஸ் அகேன்ஸ்டாக தான் மோதுவார் அப்படின்னு நான் சொல்லலை. அது நடக்க சான்ஸ் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு ஸ்டோரி ரோமன் ரெயின்ஸ் பக்கம் இருக்குது. ஆனால் இப்போ பாருங்கள், அந்த ஸ்டோரியில் முழுக்க முழுக்க கோடி ரோட்ஸை ட்ரிகர் பண்ணுற மாதிரியும் செத் ரோலன்ஸ் வந்து ஒரு ஃபேஸ் மேன் மாதிரி தெரியாது. ஸோ அது என்ன நடக்கும், elimination chamber அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யலை நமக்கு ஒரு அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ WrestleManiaவை பொறுத்த வரைக்கும் இது rock வந்ததுக்கப்புறமா அவர் சண்டை போடுறேன் வைக்கிறேன் எதுவுமே சொல்லலை. பட் நான் கோடி ரோட்ஸை தான் கூட சேரும்படி சொன்னது, ஸோ தனக்காக இருந்துக்க அப்படின்னு சொன்னது, மற்றும் கோடி ரோட்ஸோடைய சோல் வேணும்னு சொன்னது, அடுத்தடுத்த ஸ்டோரியிலே நம்ம மூவ் பண்ணுறது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. உண்மையை சொல்லணும்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மேபி எலிமினேஷன் சேம்பரில் நான் உன் கூட இருக்கிற ராக்கு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா ஒரு வில்லாதி வில்லன் கோடி ரோட்ஸை பார்க்கலாம். ஸோ அஃப்கோர்ஸ் அப்போ நம்ம சொல்லலாம் ஒரு ஹீல் ரெஸ்லர் elimination chamber வெற்றி பெற மாட்டார், லோகன் பால் ட்ரூ மாக்கிண்டர் வெற்றி பெற மாட்டார். ஸோ ஒரு ஃபேஸ்டன் ரெஸ்லர் வின் பண்ணலாம். மேபி ஜான்சனாக இருக்கலாம், சிஎம் பாங்காக இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மேபி இதெல்லாம் போக Cody Rhodes வந்து ராக்கு கிட்ட உன் ஆஃபர் எனக்கு பிடிக்கலை, நான் உன் கூட சேர மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னார்னா கண்டிப்பாக தி rock பிளான் பி இறக்கலாம். யார் elimination chamber வெற்றி பெறாங்களோ அவங்கள ட்ரிகர் பண்ணி Cody Rhodes கிட்ட இருக்கிற சாம்பியன்ஷிப்பை வாங்குற மாதிரி பண்ணலாம். அப்படி ஒரு வேளை ஸ்டோரி இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக ஜான்ஸ்னா elimination chamber வின் பண்ணணும்னு சொல்லிட்டு லைக் பண்ண மாட்டேன். ஏன்னா ஸ்டோரிக்கு அது நல்லா இருக்காது. அப்போது சிஎம் பாங்க் வின் பண்ணணும். சிஎம் பாங்க் வின் பண்ணி ராக்கோடைய ஆஃபரை ஏற்றுக்கிட்டு ஒரு வில்லாதி வில்லனாக ராக்குக்கு கூட நம்ம சிஎம் பாங்க் வந்தால் நல்லாயிருக்கும். Because நான் கோடியோட ஹீல்டனை அந்த அளவுக்கு பார்த்ததில்ல, டபிள்யூபிள்யூல நல்லா இல்லை, முந்தியெல்லாம் அவர் நல்லாலாம் பண்ணலை. பட் ஆனால் அது அண்டர் ரேட் அவராக இருந்தது. இப்போ ஒரு பெரிய லெவலில் இருக்கார். இப்போ எப்படி பண்ணுவார்னு தெரியல. பட் நான் சிஎம் பாங்க் பீக்கில் இருக்கும்போது வில்லத்தனத்தை எப்படி பண்ணுவார் அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கிறேன். எம்மா வேறு லெவலில் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட வில்லனை அதுவும் கோடி ரோட்ஸை வீழ்த்தி சாம்பியனாக இருந்தார்னா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் ஜான்ஸ் அதாவது ஒருவேளை இப்படி ராக்கு மூலியமாக ஒரு ஹீல் ரெஸ்லர் உருவாகிறாரு, அடுத்த ஃபேஸாக இருக்கிறாரு அப்படின்னா அது கண்டிப்பாக நான் சிஎம் பங்கை நான் வந்து ப்ரொமோட் பண்ணுவேன். நீங்கள் யாரை ப்ரொமோட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.